வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே அதாவது இலங்கை ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க, எப்படா இலங்கைக்கு அடுத்த போட்டி அடுத்த போட்டி என்பதாக. குறிப்பாக அடுத்த போட்டி இடம்பெற இருக்கின்றது இம்மாதம் இறுதியில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதே போல இன்னும் ஒரு இலங்கை ரசிகர்களுக்கு ஸ்பெஷலான ஒரு செய்தி ஒன்று இருக்கின்றது, அது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐபிஎல் பக்கம் இருந்து நாங்கள் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது ஐபிஎல் தொடரில் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினுடைய தலைவர் யார் என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இப்போ Bawa Cric Tamil என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டோட தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி ரசிகர்கள் மிக பெரும் ஒரு கவலையில் இருக்கின்றார்கள். அதாவது இம்முறை பாகிஸ்தானில் இடம்பெற இருக்கின்ற சாம்பியன் ட்ரோஃபியிலே இலங்கை அணி தேர்வு செய்யப்படவில்லை. இலங்கை ரசிகர்களாக இருக்கக்கூடிய எல்லோருமே கைத்தட்டி நாங்கள் டிவிக்கு முன்னால் இருந்து பார்க்க முடியுமே தவிர எங்களுடைய இலங்கை அணி விளையாடுவதை எங்களால் பார்க்க முடியாது. காரணம், எங்கள் அணிக்கு பதிலாகத்தான் பங்களாதேஷ் அணி சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். நியூசிலாந்து செய்த சதியின் காரணமாக பங்களாதேஷ் அணி உள்ளேயும் இலங்கை அணி வெளியேயும் போவதற்கு நியூசிலாந்து தான் காரணமாக அமைந்தது. அது ஒரு புறம் இருக்க, இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை அணிக்கு அடுத்த போட்டி எப்ப, இலங்கை அணிக்கு அடுத்த போட்டி எப்ப என்பதாக ஆவலோடு எடுத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை அணிக்கு அடுத்த போட்டி அதாவது ஆஸ்திரேலியா அணியினோட ஆஸ்திரேலியா அணி அணியோட இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. இதற்காக வேண்டி உத்தியபூர்வமான ஆஸ்திரேலியா குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்மித் தலைமையிலான ஆஸ்திரேலியா குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது அதாவது இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பான முழு விவரங்களையும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலிலே டெஸ்ட் போட்டி மாத்திரமே விளையாடப்பட இருக்கின்றது. அதாவது ஆஸ்திரேலியா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் மாத்திரமே இருக்கின்றது என்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக இலங்கை கிரிக்கெட் சபையும் அதே போல ஆஸ்திரேலியா கிரிக்கெட் சபையும் இணை இணை இணங்கி இரண்டு ஒரு நாள் போட்டிகளை விளையாடுவோம். முதலாவதாக ஒரு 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 நாள் போட்டியை விளையாடுவோம். அதுவும் ஹம்பாந்தோட்டையில் இருக்கக்கூடிய மைதானத்தில், சூரிய மைதானத்திலே அந்த போட்டி வைப்பதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக ஆஸ்திரேலிய அரசாங்கம், ஆஸ்திரேலியா கிரிக்கெட் சபை சொன்னது, அதாவது சூரிய மைதானம், அது ஹம்பாந்தோட்டையில் இருக்கக்கூடிய மைதானம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்க கொழும்புல நாங்க விளையாடுறோம். கொழும்பு மைதானத்தை ஏன் ஆஸ்திரேலியா அணி தேர்வு செய்தது என்று சொன்னால் அதற்கும் உங்களுக்கு காரணம் தாரம். அதாவது இந்த பாகிஸ்தான் மைதானங்களை போன்று அதே போல துபாயில் இருக்கக்கூடிய மைதானங்களை போன்ற ஒரு பாணியிலே உள்ள மைதானம் தான் எங்க இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம். எனவே இதிலே இவர்கள் பயிற்சியை மேற்கொண்டால், ஆஸ்திரேலியா அணி பயிற்சியை மேற்கொண்டால் அந்த பயிற்சி இலங்கை அணிக்கு எதிரான இரண்டு ஒரு நாள் போட்டிகளை விளையாடி அது பயிற்சியான ஒரு போட்டி தான். அந்த போட்டியிலே ஆஸ்திரேலியா விளையாடுமாக இருந்தால் அது ஆஸ்திரேலியாவுக்கு பயிற்சி போட்டியாக இருக்கலாம், ஆனால் இலங்கைக்கு அது பயிற்சி போட்டி அல்ல.
ஆஸ்திரேலியா குறிப்பாக இந்த இரண்டு போட்டிகளை தேர்வு செய்வதற்கான மிக முக்கியமான காரணம் பாகிஸ்தானில் இடம்பெற இருக்கின்ற இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலே பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடுவதற்காக வேண்டித்தான் இது ஒரு பயிற்சியாக அமையும் என்பதாகத்தான் அதாவது இலங்கை இலங்கை கிரிக்கெட் சபையும் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் சபையும் இணைந்து இவ்வாறான ஒரு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். இந்த இந்த தொடர் வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த தொடர் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இரண்டு டி டூ, இரண்டு டெஸ்ட் போட்டிகள், அதே போல இரண்டு ஒரு நாள் போட்டிகள் என்பது குறிப்பிடத்தக்க. அதாவது இது இலங்கை ரசிகர்களுக்கு பார்த்து ரசிக்கக்கூடிய வகையிலே அமைந்திருந்தாலும் எங்களால் இதை மாத்திரமே பார்த்து ரசிக்க முடியும். அதே போல சாம்பியன் ட்ரோஃபியை எங்களால் பார்த்து ரசிக்க முடியாது. எங்களுடைய அணி சென்று விளையாடுவதை பார்த்து ரசிக்க முடியாது. இனி எப்பயாவது அடுத்த சாம்பியன் ட்ரோஃபியில தான் நாங்க எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டு வாரங்கள் இருக்கின்றன. இதற்கு பிறகு இன்னும் ஒரு சில வார ஒரு வாரங்களுக்கு பிறகுதான் அதாவது டெஸ்ட் குழாம் அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு ஒரு நாள் குழாம் அறிவிக்கப்படும். பொறுத்திருந்து நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா பக்கம் இருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. குறிப்பாக I P L long India Premier League cricket சுற்று போட்டியை பொறுத்தவரையில இந்த போட்டியில் பத்து அணிகள் விளையாடுகின்றன. இதிலே கே ஆர் அணியில் விளையாட ஸ்ரேயஸ் ஐயர் தற்போது கிங்ஸ் லெவன் பஞ்சாபில் இருக்கின்றார். கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினுடைய தலைவராக தற்பொழுது பொறுப்பேற்றிருக்கின்றார் ஸ்ரேயஸ் ஐயர் என்றுதான் நாங்கள் கூறலாம். ஸ்ரேயஸ் ஐயர் தான் தற்பொழுது கிங்ஸ் லெவன் பஞ்சாப் போன வருடம் கே கே ஆர் அணிக்கு கிண்ணத்தை வென்று கொடுத்த அதே ஸ்ரேயஸ் ஐயர் இந்த வருடம் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த வருடம் ஐபிஎல் போட்டியிலே கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினுடைய தலைமை பொறுப்பை இருக்கிறார். அவர்தான் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினுடைய தலைவராக இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு உண்மை. அது மாத்திரமல்லாமல் போன வருடம் ஸ்ரேயஸ் ஐயர் நான்கு ஸ்பெஷலான கிண்ணங்களை சுவீகரித்திருந்தார். ஐபிஎல், அதே போல ரஞ்சி கிண்ண ட்ரோஃபி, அதே போல இன்னும் இரண்டு கிண்ணங்களை சுவீகரித்திருந்தார். மொத்தமாக நான்கு கிண்ணங்களை சுவீகரித்திருந்தார். இத்தனைக்கும் அவர் இந்தியாவிலிருந்து இந்தியா தேர்வுக்குழுவின் மூலமாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு வீரர் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான கால்நடை உங்கள் அத்தனை பேரும் சந்திக்க உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.